வணக்கம் உங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். என்னடா அது நண்டு பிடிக்கிறதுலாம் ஒரு விஷயமான அப்படி கேட்பீங்க. நம்ம வந்து நண்டே வந்து வேற லெவலில் பிடிக்க போகிறோம், வேற மாதிரியாக பிடிக்க போகிறோம், வேற மாதிரியாக பிடிக்க போகிறோம்.
எப்படா?
அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கையில் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ரிங்கில் இந்த ரிங்கை போட்டு தான் நம்ம பிடிக்க போகிறோம். இந்த ரிங்கை போட்டு நம்ம அந்த ஆற்றுல நண்டு பிடிக்க போகிறோம். இது எப்படின்னா பார்த்தீங்கன்னா, இந்த ரிங் இருக்கு இல்லையா, அந்த ரிங்கில் வந்து ஒரு ஒரு ரிங்கை தனியாக எடுத்து இதில் வந்து மீனை கோத்து அப்படியே எடுத்து நம்ம ஆற்றுல போட்டோம்னா இதை அந்த இதில் இருக்கிற வலையில் இருக்கிற இறைய சாப்பிட்றதுக்காக நண்டு வந்து அப்படியே உட்காந்துரும். நம்ம ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கழிச்சு நம்ம இதை எடுத்து பார்த்தோம்னா அதில் நண்டு இருக்கும்,
நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
அதில் நண்டு இருக்கும். அது என்ன நண்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை நண்டுன்னு சொல்லுவாங்க. இது வேற லெவலில் இருக்கும் இந்த வீடியோ. எப்படி போகிறதுன்னு நான் காமிக்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம இந்த வலையை வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்துப்போம். தனித்தனியாக எடுத்துக்கிட்டு நல்லா சிக்கிட்டு இருக்கு. ரொம்ப நாள் எதை போடாமல் வச்சுருப்பாங்க போல். நம்ம இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பிடிக்க வரோம். இது வந்து நான் சின்ன வயசில் இந்த மாதிரி நான் பிடிச்சிருக்கேன் வலையை ஸ்கூல் படிக்கிறப்போ. அப்போல்லாம் பசங்க கூட வந்து அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு காலைல வருவோம். காலைல வந்துட்டு ஈவினிங் தான் போவோம். நிறையா நண்டுலாம் மாட்டோம். நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் போட்டு பிடிக்கிறதுக்கு மீன் தான் போட்டு பிடிக்கணும். நம்மக்கிட்ட இன்றைக்கி மீன் இல்லை, கிடைக்கல நமக்கு, லேட்டாக வந்ததுனால. அதெல்லாம் வந்து நம்ம நத்தையை பிடிச்சி நத்தையில் உள்ளதை எடுத்து அந்த சதையை எடுத்து நம்ம போட்டு இப்போ பிடிக்க போகிறோம். நம்ம சின்ன வயசுலாம் சும்மா அப்படியே என்ஜாய் பண்ணி நானு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வேறு லெவலில் பிடிப்போம். ஆனால் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் எல்லாம் எங்கெங்கேயோ போயிட்டாங்க. அதனால நம்ம தனியாக இன்றைக்கி வந்திருக்கோம். நீங்கள் இந்த மாதிரி எங்கேயா பிடிச்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பயங்கரமாக சிக்கிட்டு இருக்கு. இது எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தீங்களா வலையை? எப்படி இந்த வலையை வந்து வேறு லெவலில் இது டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது இந்த வலை. ஒரு வலையை எடுத்தாச்சு. அடுத்த வலையை எடுத்துப்போம். எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக எடுத்து ஒரு ஆர்டரை வச்சுப்போம். இந்த அடுத்த வலையும் எடுத்தாச்சு. ஓகே, இந்த வலையை பார்த்தீங்கன்னா அதை விட சின்னதாக இருக்குது. ரெண்டு வலையும் எடுத்தாச்சு. இந்த வலையும் தனியாக எடுத்து வச்சுப்போம்.
இந்த நண்டு இப்போ நண்டு எதுக்காக நான் இப்போ பிடிக்க வந்திருக்கேன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த நண்டு வந்து கொஞ்சம் காசு கூட உள்ளது. கிலோவே வந்து 700 ரூபா 800 ரூபா சொல்லுவாங்க இந்த கிலோ அந்த நண்டு. நம்ம நாட்டிலேருந்து வெளியில் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறாங்க இந்த நண்டை வச்சு. 4 வழியும் தனித்தனியாக எடுத்தாச்சு. இதுக்கு நம்ம என்னத்தை போட்டு பிடிக்க போகிறோம்னா இந்த நத்தை தான். வர வழியிலே மீன் இல்லைன்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த நத்தை தான். இது நல்லா பாருங்க, இது எப்படி இருக்குன்ட்டு. இது உள்ள இது இருக்கு இல்லையா, இதுக்குள்ள சதை இருக்கும். அந்த சதையை தான் நம்ம எடுத்து இதில் கோத்து போட போகிறோம். நம்ம இப்போ இதை கொஞ்சம் உடச்சிப்போம். நத்தையை உடைக்கிறது கல்லை எடுத்துட்டு வந்துட்டேன். உடைப்போம். இது உள்ள சதை இப்படி தான் இருக்கும். இந்த சதையை பார்த்துறீங்களா பாருங்க, இந்த சதை இப்படி தான் இருக்கும். இதுதான் நம்ம இந்த வலையில வந்து அந்த கம்பிக்கு சென்டரா வந்து கோர்த்து அப்படியே போட்டு நம்ம அப்படியே வலையை இறக்க போகிறோம். வீடியோ குனிஞ்சு குனிஞ்செல்லாம் கீழே ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியாது. ஏன்னா சிங்கிளாக கேமரா நிற்க வச்சு எடுக்கிறேன், கேமராமேன் லீவ் போட்டாப்புல. அதனால வந்து எல்லாத்தையும் வேற லெவலில் எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ சதை இருக்குது. இந்த சதையை தான் நம்ம அதை கோத்து கோத்து போட்டு இப்போ நண்டு பிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நெட் எடுத்துப்போம். இந்த நெட்டில் கம்பி சென்டராக இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டராக இருக்கிற கம்பி எடுத்து நம்ம அதில் கோக்கணும். கையை வழுக்குதுங்க. இது கோத்து இதை சென்டராக வச்சுக்கணும். சென்டராக கோத்துட்டு மடக்கி விட்டுறணும்.
அதை விட்டு இப்படி சென்டராக இழுத்துக்கணும். நம்ம இதுக்கு வந்து கம்பி அடியில் விட்டு கட்டியாச்சு, மேலே இருக்கிற கயிறு மேலே வச்சு கட்டியாச்சு. ஓகே, வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த வந்து இருக்குது பார்த்தீங்களா, சென்டரை தொங்குதுங்களா? இப்போ இதை தான் நம்ம எடுத்து வலையை கட்டியாச்சு. இப்போ இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை அப்படியே இந்த தண்ணியில் இதில் மேலே மிதக்காத அளவுக்கு இதில் ஒரு கல் ஒன்று போட்டு வைக்கிறோம். நம்ம இப்போ கல் போட்டால் தான் அடியில் உட்காரும். வச்சாச்சு. அதை அப்படியே என்ன பண்ணுறோம், அப்படி இறக்குறோம். தண்ணியில் இந்த மாதிரி இறக்கி அவ்வளோதாங்க. தண்ணியில் நல்லா சேஃப்டியாக இறக்கியாச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறணும். அடுத்த நெட்டையும் இதே மாதிரி நம்ம போட்ட மாதிரி எல்லா நெட்டையும் இருக்கிற அது எல்லாத்தையும் எடுத்து நம்ம இதே மாதிரி ஒன்று ஒன்று தண்ணி கோர்த்து நம்ம கீழே இறக்கிட வேண்டியதான். கீழே இறக்கியாச்சுன்னா உங்களுக்கு தலைவர் சாப்பிட வருவார், அப்படியே லம்பா அப்படியே மாட்டிப்பாரு நமக்கு டக்குன்னு. சரியான வெயிலாக இருக்குங்க. நல்லா வெயிலில் வந்தாச்சு நம்ம இன்னைக்கு. அதே மாதிரி எல்லாத்தையும் காற்றும் பயங்கரமாக அடிக்குது.
இருக்கு. பிரிக்காமே வச்சாச்சு. சுற்றி பயங்கரமாக கருப்பு காடாக இருந்துச்சு. நான் படிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர இந்த இடம்லாம் வரவே கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும், பயங்கர காடு மாதிரி இருக்கும். இப்போதான் அதை வந்து இறால் பண்ண போகிறதுக்காக இதெல்லாம் அழிச்சிட்டாங்க, இந்த காட்டெல்லாம் அழிச்சிட்டாங்க, கருப்பு காட்டெல்லாம். பார்க்கவே ரொம்ப டெரரிஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும் இந்த ஏரியா பார்த்தாலே. நைட் ஆகிட்டுனா நிறைய கூட ஊழ விட ஆரம்பிச்சிடும். போட்டாச்சு. நம்ம அப்படியே அதில் கல்லை போட்டு நம்ம அப்படியே போட்டுக்க வேண்டியதான். அடுத்த வலையை ரெடி பண்ணியாச்சு. அடுத்த வலையை நம்ம இப்போ இந்த இடத்துல போட்டுப்போம். கொஞ்சம் தள்ளி தள்ளியே போட்டுப்போம். இங்கே தான் பக்கத்தில் போட்டுருக்கோமா, கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி போட்டுப்போம். ரெண்டு வலையை வந்து நம்ம அந்த முதல்ல போட்டுப்போம். வாங்க அந்த ஒன்று அந்த பக்கம், ஒன்று இந்த பக்கம். அந்த நண்டு வந்து எந்த இடத்துல இருக்குன்னு நமக்கே தெரியும் கொஞ்சம். அந்த கேப்பில் எடுத்து நம்ம கரெக்டாக போட்டுக்கணும் நண்டு வலையை. ரெண்டு வலையும் சேஃப்டியாக போட்டாச்சு. அது அப்படியே அந்த பக்கம் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்தையும் ஒரு 4 வலையும் நம்ம பர்ஃபெக்டாக எடுத்து செஞ்சு நம்ம ஆற்றுல போட்டாச்சு. ஒரு 20 நிமிஷம் கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். 20 நிமிஷம் வெயிட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து அது எப்படி எங்கே மாட்டிருக்கு. வாங்க நம்ம இன்னைக்கு போட்ட வலையை வந்து ஒரு ஒரு நெட்டாக நம்ம எடுத்து மேலே தூக்கி பார்ப்போம், நண்டு ஏதோ மாட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. வலையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தூக்கி பார்ப்போம் எடுத்து. இந்த வலையை கேமரா பிடிக்கிறதுக்குள்ளே எனக்கு பெரும்பாடாக இருக்குங்க. நம்ம இப்போ கொஞ்சமாக தூக்கி பார்ப்போம். அடடடடா, பார்த்தீங்களா, குட்டி நண்டு ரெண்டு மாட்டிக்கிட்டு நிற்கிது. குட்டி ஒன்று ரெண்டு ரெண்டு மாட்டிக்கிச்சு. இந்த நண்டை நம்ம என்ன பண்ணுறது நண்பர்களே? இங்கே பார்த்தீங்களா, ரெண்டு நண்டு குட்டி ஒன்று ரெண்டு மாட்டிக்கிட்டு நிற்கிது. இங்கே பாருங்க, ரெண்டு குட்டி ஒன்று ரெண்டு மாட்டிக்கிட்டு இருக்கு. இது நம்ம என்ன பண்ணுறது? எடுத்து கீழே விட்டுடலாமா? ஆனால் இதை பிடிக்கிறது இருந்தால் ரொம்ப சிரமமாக இருக்கும் நமக்கு. குட்டி ஒன்று ரெண்டு மாட்டிக்கிட்டு இருக்கு. இதை நம்ம பிடிக்கிறது பார்த்தீங்களா, பாதி இறைய வந்து தின்னுடுச்சு நண்டு. இறைய பார்த்தீங்களா, பாதி நண்டு நிறைய தின்னுடுச்சு. இந்த நண்டு நம்ம கொஞ்சம் பிடிச்சி தண்ணியிலே போட்டுருவோம். எப்படி ஓடுது பார்த்தீங்களா? சரி, குட்டி நண்டு வேணாம், பாவம் அது பெருசாகி பிடிச்சி வேணால் சாப்பிட்லாம். இந்த குட்டி நண்டு கூட கடிச்சா கூட பயங்கரதாக இருக்கும். ஐயோ, கொடுக்கு விட்டுருச்சு. இந்த குட்டி நண்டு கடிச்சாலே பயங்கர பெயினாக இருக்கும் நமக்கு. ஓடிப்போங்க ஓடிப்போங்க, இங்கெல்லாம் நமக்கு வேணாம், பெரியவர் பிடிச்சிரும். வாங்க எடுத்து நம்ம திரும்ப தண்ணிக்குள்ளேயே போட்டுருவோம்.
எடுத்து திரும்ப தண்ணிக்குள்ளே போட்டாச்சு. அடுத்த வலையை எடுத்து பார்ப்போமா? வாங்க. இதுதான் இருக்குது நம்ம பெரிய வலையாக போட்டோம். எடுத்து பார்ப்போம். இதுலேயும் குட்டி ஒன்று ரெண்டு தாங்க, தெரியுதுங்களா? குட்டி நண்டு அதுவும் கீழே விழுந்துருச்சு. இவ்வளோ நேரம் தின்னுட்டு இருக்க அவ்வளோ தலைவர். சரி, இதையும் போட்டுருவோம். அடுத்தது நம்ம அந்த இதுக்கு போவோம், அந்த பாலத்துக்கு போயிட்டு டடன் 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 இந்த நெட்டை எடுத்து பார்ப்போம். சுத்தமாக ஒன்றுமே இல்லைங்க. நம்ம இதை எடுத்து வேறு இடத்துல மாற்றி போட்டுடலாம்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்க, வேறு இடத்துல மாற்றி போட்டுடலாம். எடுத்து நம்ம இது ஒன் இந்த பக்கம் போட்டுருவோம். கடைசியாக போட்டு இந்த நெட்டை நம்ம எடுத்து பார்ப்போம். ஸோ இதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நண்பர்களே, நம்ம போட்டதில் எதுலேயுமே நண்டு இல்லை. ஒன்றுத்தில் எடுத்தோம், ஃபஸ்ட்டு போட்டதில் எடுத்தோம். அதில் வந்து சின்ன குட்டி ஒன்று நண்டு ரெண்டு ரெண்டு இருந்துச்சு. அடுத்த வலையில் எடுத்து பார்த்தா அது சுத்தமாக ஒன்றுமே இல்லை. அடுத்த ரெண்டு அங்கத்தில் ரெண்டு எடுத்து போட்டோம். அதில் ஒரே ஒரு குட்டி குட்டி மீன் இருந்துச்சு, அதை அதிலே விட்டாச்சு. திரும்ப போட்டாச்சு. திரும்ப ஒரு 20 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம். டைம் வந்து 20 நிமிஷம் வெயிட் பண்ணோம். அந்த டைம் வந்து ஒரு 30 நிமிஷம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம். வலையை எடுக்க போகிறோம், எப்பயாவது நமக்கு ஏதாவது ஒன்று மாட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க நண்பர்களே, நம்ம போட்ட வலையை வந்து திரும்ப எடுத்து பார்ப்போம். திரும்ப ஏதாவது மாட்டியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. டடன் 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 டட டடன் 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 டடன். என்னங்க, ஒரே ஒரு ஆள் மட்டும் மாட்டியிருக்கு. ரொம்ப முக்கியம் போயிடுச்சு நமக்கு இன்னைக்கு. ஒன்றுமே இல்லைங்க. என்னங்க இப்படி ஏமாந்துட்டோம் பயங்கரமாக. வந்த இடம் சரியில்லாமல் இல்லை, வந்த நேரம் சரியில்லை போல். இந்த டைமில் ஆனால் வரக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க நிறைய பேர். நம்ம தான் இன்றைக்கி எக்யூப்மெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. போட்டு பார்ப்போம் திரும்ப.
அடுத்த வலையை போயிட்டு நம்ம எடுத்து பார்ப்போம். அதுலையாவது நமக்கு ஏதாவது மாட்டுதானே. என்ன நமக்கு ஒன்றுமே இல்லையே, ஒன்றுமே இல்லாத போயிருக்குமோன்னு ஒரு டவுட்டாகவே இருக்குது எனக்கு. இந்த வலையை எடுத்து பார்ப்போம். என்ன இதுலேயும் ஒன்றும் இல்லை, மொக்கையாயிடுச்சு இதுவும். வாங்க நம்ம அடுத்த வலையை போய் அங்கே இருக்கிற வலையை தேடி பார்ப்போம். நம்ம தான் அங்கே இடத்த மாற்றி போட்டாச்சுல. இந்த வலையை எடுத்து பார்ப்போம். இதுலேயும் இல்லைங்க. இந்த வலையை எடுத்து பார்ப்போம். ஒரு ஒரு மீன் மட்டும் மாட்டிருக்குங்க. தெரியுதுங்களா? இந்த இடம் சரியில்லையா? கிடைக்குதா? நமக்கு இன்னைக்கு இங்கே ஒன்றுமே கிடைக்கல. அதனால் வந்து நம்ம இடத்த மாற்றி போட்டு பார்ப்போம். போட்டது தான் அப்படியே கிடக்கு, ஒன்றுமே கிடைக்கல. நம்ம வேறு இடத்துல மாற்றி இடத்த மாற்றி போட்டு பார்ப்போம் வாங்க. ஓ, அங்கே தெரியுது இல்லையா? அங்கே தான் நம்ம இன்னைக்கு போட போகிறோம். அந்த இடத்துல தான் இப்போ போட போகிறோம். அந்த இடத்துக்கு எங்கேயாவது கிடைக்குதா என்னன்னு பார்ப்போம். பர்ஃபெக்டாக போட்டாச்சு. போட்டு வச்சுட்டோம். மூணாவது டைம் போட்டாச்சு. இப்போது அடுத்தது வந்து எடுத்து பார்ப்போம். ஏதாவது ஒன்றாவது சிக்கியிருக்கா அப்படின்னு வாங்க.
எடுத்து தூக்கி பார்ப்போம், ஏதாவது ஒன்றாவது மாட்டியிருக்கா அப்படின்ட்டு. அட கடவுளே, என்னடா இது இன்னைக்கு வந்த சோதனை, நமக்கு வந்த சோதனை ஒன்றுத்துல கூட நமக்கு இன்னைக்கு மாட்டலையேங்க. என்னங்க இப்படி ஆயிடுச்சு, படுமோசமாயிடுச்சு நம்ம நிலமை. ஏங்க, திரும்பவும் குட்டி நண்டு நத்தையும் தாங்க மாட்டிருக்கு. அட கடவுளே, ஒருவேளை இந்த இடத்துல தலைவர்கள் யாருமே இல்லையோ? அங்கே இடத்த இடத்துல எது தேடி பார்ப்போம். அடச்சே, எதையும் இல்லை. படு தோல்வி ஆயிடுச்சுங்க நமக்கு இன்னைக்கு நண்டு பிடிக்க வந்து. மக்களே, இன்னைக்கு ஏன் நமக்கு இப்படியாப்பட்ட சோதனைன்னு எனக்கு தெரியல. வெறும் குட்டி மீன் இறால் தாங்க மாட்டிருக்கு. மக்களே, நமக்கு இன்னைக்கு எதுவுமே கிடைக்கல, நமக்கு எந்த நண்டுமே கிடைக்கல. இவ்வளோ நேரம் நம்ம வலையை போட்டு நமக்கு நெட்டை யூஸ் பண்ணி எந்த நண்டும் எதுவுமே கிடைக்கல. என்ன ரீசன் எனக்கு தெரியல. ஒரு வேளை நான் மீன் போடாமல் அந்த நத்தையை போட்டதுனால என்னமோ எனக்கு கிடைக்கல, எனக்கு என்னன்னு தெரியல. உங்களுக்கு நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னு சொல்லி உங்களுக்கு எதாவது தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, ரொம்ப உங்களுக்கு சொதப்பலான வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண வர மாட்டேது,
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரை.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோட உங்களை வந்து பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.